Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா bakrith vlog தான் பார்க்க போகிறோம். பக்ரீத்துக்காக எங்கள் ஊரில் என்னென்ன நடக்கும் இது எல்லாத்தையும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பக்ரீத்துக்கு முன்னாடி எடுத்தது, பக்ரீத் அன்னைக்குன்னு எடுத்தது, பக்ரீத் முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்தது, இது எல்லாமே சேர்ந்த வீடியோ தான். இது வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பக்ரீத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி கபடி மேட்ச்லாம் நடக்கும். கபடி, கிரிக்கெட், அதுக்கப்புறம் ஃபுட்பால், வாலிபால், இந்த மாதிரி எல்லா மேட்சுமே நடக்கும். கபடினா இந்த மாதிரி நைட் டைம் வந்து வைப்பாங்க, எல்லாருமே வந்து பார்ப்பாங்க, ரொம்பவே ஜாலியாக இருக்கும். எல்லாருமே இதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ரொம்பவே ஜாலியாக போய் பார்ப்போம், ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் எல்லா ஏஜ் செட்டுமே வந்து இதில் வந்து விளையாடுவாங்க. எல்லாமே வந்து காமெடியாக இருக்கும். அவங்க என்ஜாய் பண்ணுறாங்களோ இல்லையோ, பார்க்குற நாங்கள் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவோம். நைட்டு வந்து 8 மணிக்கே வந்துடுவோம். இது முடிகிறதுக்கு வந்து ஒரு 3 மணி ஆகும். 8 மணிக்கே நாங்கள் வந்துடுவோம். ஆனால் வந்து ஒரு 9 மணி 9:30க்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க, லாஸ்ட்டாக தான் பெரியவங்களுக்கு வைப்பாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு ஃபஸ்ட்டு வச்சு அது விளாண்டு முடிஞ்சோன்னே அது வந்து வீட்டுக்கு வந்து போயிருங்க. ரெண்டு ரெண்டு மேட்ச் நடக்கும். ஜெயிச்சவங்க ஜெயிச்சவங்க அப்படி நடக்கும். ப்ரைஸ் வந்து ரன்னர், வின்னர் அந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. இது மாதிரி தான் வந்து எல்லா செட்டுக்குமே நடக்கும். ஒவ்வொரு ஏஜ் செட்டுக்கும் அந்த மாதிரி தனித்தனியாக ரெண்டு ரெண்டாக வந்து நடக்கும். ரொம்பவே ஜாலியாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து ஒரு 40 வருஷமாக இந்த மாதிரி விளையாட்டு போட்டி வந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ ஒரு சமீப காலமாக ஒரு 2 வருஷமாக தான் பெண்களுக்கு வந்து போட்டி வச்சிட்ருக்காங்க. அதுவும் நடந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் இது வந்து ஒரு முக்கியமான சமையல் போட்டி தான். இதில் வந்து மொத்தம் 6 ரெசிபி வந்து கொடுத்துருந்தாங்க. மொத்தம் 28 பேர் வந்து சேர்ந்துருந்தாங்க. நம்பர் வைஸ் எடுத்து மொத்தம் 5 5 பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து 2 ரெசிபி வந்து 4 பேர் மட்டும் 4 4 பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. மொத்தம் 6 ரெசிபி என்னென்னா cake, cutlet, biryani, KFC, mango pudding, அப்புறம் வந்து ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி ஒரு ரெசிபி எல்லாமே வந்து செஞ்சுட்டு வந்துடணும். இது மாதிரி நேம் கொடுத்து நம்பர் வைஸ் வந்து சொல்லிடுவாங்க. அதை நம்ம எழுதிட்டு வரணும். சமைச்சவங்களுக்கு யார் ஜட்ஜ் பண்ணுவான்னு தெரியாது, அப்புறம் டேஸ்ட் பண்ணுறவங்களுக்கு யார் சமைச்சான்னு தெரியாது. இதுதான் எங்கள் ரெசிபி. யார் வின் பண்ணான்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து பக்ரீத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். வீடு வந்து ஃபுல்லாக வந்து நான் கழுவி க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஃப்ரிட்ஜு வந்து க்ளீன் பண்ணால் தான் அந்த வீட்டு வெளியே சுத்தமான மாதிரி இருக்கும். அதனால் வந்து நான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண வந்துட்டேன். நிறைய பொருள் இருந்துச்சு, அதெல்லாமே வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த எல்லாத்தையுமே வந்து கழட்டி அதையுமே கழுவி நீட்டாக வந்து வச்சுட்டேன். அன்றைக்கின்னு வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த அளவுக்கு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் வாங்கிட்டு வந்த காய்கறி, அதுக்கப்புறம் இருந்த எல்லா பொருளையுமே இந்த மாதிரி அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு.
அது மாதிரி பிளாஸ்டிக் அதிகமாக வந்து வைக்காதீங்க, வேறு வழி இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு வைக்கும் போது கூட. அதுக்கப்புறமா இன்னொரு ஒரு முக்கியமான வேலை வந்து இஞ்சி பூண்டு வந்து உரித்து வச்சுக்கணும். அது மாதிரி முக்கியமாக பக்ரீத்துக்கு இஞ்சி பூண்டு இல்லைன்னா நமக்கு வந்து ஓடவே ஓடாது. ஏன்னா இஞ்சி பூண்டு வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். ஏன்னா பக்ரீத்துக்கு நமக்கு நிறைய கறி வரும், மட்டன் வரும், அதெல்லாம் நம்ம சமைக்கணும்ல. மொத்தமாக வந்து நாங்கள் அரைச்சி வச்சுக்கிருவோம். இது மாதிரி சேர்ந்து எல்லாருமே வந்து எங்கள் அக்கா எல்லாருமே சேர்ந்து வந்து உரித்தோம். அதனால் சீக்கிரமே வந்து உரித்து முடிச்சாச்சு. இன்றைக்கி தான் பக்ரீத் டே. அல்ஹம்துலில்லாஹ் இந்த டே வந்து ரொம்பவே சூப்பராக முடிஞ்சிச்சு. எங்கள் செட் சால் வந்து இந்த கலர் தான், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் 9 பேர் சேர்ந்து இந்த செட் சால் வந்து வாங்கியிருந்தோம். நல்லபடியாக அவங்களோட இந்த வருஷம் பக்ரீத் வந்து கொண்டாடியாச்சு. கண்டிப்பாக இந்த கேங் வந்து அடுத்த வருஷம் வந்து இருக்காது. நல்லபடியாக தொழுதுட்டு துவாலாம் கேட்டுட்டு ரோஸ் மில்க் வந்து கொடுத்தாங்க. அதையும் என்ஜாய் பண்ணி எல்லாருமே குடித்தோம். எப்போவுமே தொழுகு முடிஞ்சோடனே இந்த ஜூஸுக்கு வந்து முந்திரணும், ஏன்னா கிளாஸ் வந்து கிடைக்காது. அது மாதிரி ஜாலியாக நாங்கள் எல்லாருமே ஜூஸ் வந்து குடித்தாச்சு. அதுக்கப்புறம் சும்மா ஏதாவது வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். இது ஏற்கனவே அந்த போட்டி நடக்கிறப்ப எடுத்தோம். ரொம்பவே சூப்பராக அவுட்புட் வந்து இருந்துச்சு. அது மாதிரி இந்த தடவையும் சும்மா இது மாதிரி வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. அவ்வளோவா ஃபேஸ் வந்து போட முடியாது, அதனால தான் சும்மா கட் பண்ணி சிம்பிளாக ஷார்ட்டாக வந்து போட்டிருக்கேன். இதுக்கு வந்து நல்ல சாங்லாம் எடிட் பண்ணி போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த வீடியோ நாங்கள் மறக்காமல் எடுத்துருவோம். நிறைய வீடியோஸ் வந்து இது ஷார்ட்ஸில் இருக்குது, வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 3 வருஷமாக இந்த வீடியோஸ் வந்து இதே மாதிரியே போட்டுட்ருக்கேன். ஷார்ட்ஸில் இருக்கும், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வேணால் வந்து கொடுக்குறேன். இந்த வீடியோஸ் இல்லாமல் பக்ரீத் வந்து முடியாது. இதெல்லாமே எடுத்து முடிச்சுட்டு காலை சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு மதியம் வந்து சிக்கன் பிரியாணி நல்லா தரமாக செஞ்சு சாப்பிட்டாச்சு. அப்புறம் மதியம் ஒரு 3 மணிக்கு மேலே இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து போட்டி வைப்பாங்க. தண்ணி போட்டி, சாக்கு போட்டி, அப்புறம் ரன்னிங் ரைஸ், அப்புறம் ஸ்டெம்ப்பு சுற்றி ஓடுறது, இந்த மாதிரி நிறைய போட்டி வைப்பாங்க. இதில் வந்து என் 3 தங்கச்சிங்க வந்து விளாண்டுட்டு இருந்துச்சு. தங்கச்சிங்கன்னு இல்லை, மக, அதுங்க 3 பேருமே, அதுங்க 3 பேரும் தான் விளாண்டுட்டு இருந்துச்சு. என் அக்கா மகளுக இந்த 2 பேரும் ஒரே ட்ரெஸ் போட்டதுங்க. அப்புறம் அதுக்கு பக்கத்தில் ஒரு பிள்ளை இருக்கும். இந்த மாதிரி 3 பேர் வந்து விளாண்டுட்டு இருந்துச்சு. யாருக்குமே சப்போர்ட்டும் பண்ண முடில. யார் நல்லா போய் ஊற்றுறீங்களோ ஜெயிச்சிருவாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. நாங்களும் அது அந்த வெயில்லையும் அதையும் பார்க்காம ரொம்ப சூப்பராக வந்து எல்லாருமே வந்து சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் வேடிக்கை பார்த்து நின்றுட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அடுத்து வந்து பெரியவங்களுக்கு வந்து அந்த கயிறு இழுக்கிற போட்டி வச்சுருந்தாங்க. ஜமாத்தார்கள் அப்புறம் சங்கத்தார்கள்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச அவங்களாம் ஒரு சைடு, கல்யாணம் முடியாதவங்களாம் ஒரு சைடு. அதுதான் ஜமாத்து சங்கம் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. அதில் வந்து ஜமாத்தார்கள் தான் வின் பண்ணியிருந்தாங்க. இது வந்து மொத்தமாக ஜமாத் சங்கம்னு சொல்லிட்டு ஒரு கப்பு மாதிரி ப்ரைஸ் வந்து கொடுப்பாங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு விழாவே வைப்பாங்க. அன்னைக்குன்னு பக்ரீத் அன்னைக்குன்னு நைட்டு ஸ்டேஜ்லாம் போட்டு அந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்புறம் வந்து இது எல்லாத்தையுமே வச்சு ஒரு வீடியோ எடிட் பண்ணி செம்மையாக தரமாக எல்லாருமே வச்சுருந்தோம். அந்த வீடியோ தான் இது. ஒரு நாளைக்கு நைட்டே முன்னாடியே இந்த மாதிரி கயிறில் வந்து அந்த இதில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டி ஊரே ஃபுல்லாக கெட்டுவாங்க. இந்த எடிட்டிங் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, பெண்களுக்கு வந்து போட்டி வச்சுருந்தாங்கன்னு. இதுதான் நாங்கள் வாங்கின ப்ரைஸு. போன தடவை சில்வரில் கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை ஃபுல்லாக நாங்கள் பிளாஸ்டிக்கில் கேட்டனால பிளாஸ்டிக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. நான் மொத்தம் 6 போட்டியில் வந்து ஜெயிச்சிருந்தேன். அப்புறம் இதுதான் ரொம்பவே ஸ்பெஷல். இது என்னென்னா, நானும் சமையல் போட்டியில் வந்து சேர்ந்துருந்தேன். எனக்கு வந்து பிரியாணி வந்து இருந்துச்சு. அந்த 5 பேர் வந்து பிரியாணி செஞ்சுருந்தோம். அதில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினேன். மற்ற சேர்ந்தவங்க ரெசிபி பண்ணவங்க எல்லாருக்குமே ஆறுதல் பரிசு கொடுத்துருந்தாங்க. வின் பண்ணவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி ஸ்பெஷலாக ஹாட் பாக்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, எதிர்பார்க்கவே இல்லை. அது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து ஹாட் பாக்ஸே கிடையாது. இது எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நான் வின் பண்ணுவேன்னு நினைக்கல. லாஸ்ட்டு நேரத்தில் தான் நான் சமைச்சேன். இது வந்து ஒரு டிக்கா பிரியாணின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி ஸ்மோக்லாம் வச்சு பண்ண சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பிரியாணியும். ரொம்ப சூப்பருன்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருந்துச்சு. ஆனால் எல்லாரையும் விட என்கிட்ட பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தான் அந்த ப்ரைஸ் வந்து வந்துருந்துச்சு. போன தடவையும் நான் சமையல் போட்டியில் வந்து ஜெயிச்சிருந்தேன். அதில் வந்து அரிசி பாயாசம் வந்து இருந்துச்சு, அரிசி ரைஸ் கீருன்னு சொல்லிட்டு. அதுவும் லாஸ்ட் நேரத்தில் பண்ணேன். அது அவ்வளோவா ஒழுங்காக வந்து வரல. அதுக்கு ஆறுதல் பரிசு வந்து ஜொக்கு, பெரிய ஜொக்கு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து கொக்கோவில் எங்கள் டீம் வந்து வின்னர். அதுக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் பவுலு 2, அதுக்கப்புறம் 4 கிளாஸுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஆறுதல் பரிசு ரொம்பவே சூப்பராக கொடுத்துருந்தாங்க. 2 கண்ணாடி பவுலு, 2 பெரிய கிளாஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் அந்த கிஃப்ட்டு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். எனக்கு இந்த கிஃப்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எனக்கு இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸு, கண்ணாடி பொருளை பார்த்தாலே ரொம்ப ஆசை வந்துடும். வேறு எதுக்குமே நான் ஆசைப்பட மாட்டேன். எவ்வளோ காஸ்ட்லியாக இருந்தாலும் இதை பார்த்தாலே எனக்கு போதும், அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். அவ்வளோதான் ப்ரைஸு. இது வந்து பக்ரீத்துக்கு அடுத்த நாள் கீழக்கரையில் இருக்கிற மணல் மேடு தான் வந்து போயிருந்தோம். எல்லாருமே ஒரு ரைடு போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த பக்ரீத்துக்கு சேர்த்து வச்சுருந்த காசை கொண்டுட்டு தான் வந்து போயிருந்தோம். எங்கள் புஜுல் வந்து நான் வந்து கப்பல் போகணுன்னு சொல்லிட்டு அதில் வந்து போயிட்டேன். சரி நம்ம அடுத்து நாங்கள் ஒரு ரைடு போயிருந்தோம். அந்த கப்பல் மாதிரி இப்படி போயிட்டு போயிட்டு வரும்ல, அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வேணுமோ எல்லாமே சாப்பிட்டோம். மசாலா பூரி, பர்கர், சிக்கன் பர்கர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. 70 ரூபா தான், ரொம்ப பெருசாக நிறையா சிக்கன் வச்சு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நிறையா என்னென்னமோ சாப்பிட்டுட்டு மொஜிட்டோ சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.